இப்பொழுது நாங்கள் காத்தான்குடி கடற்கரையிலிருந்து நேரலையாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக ஏற்கனவே அனர்த்த முகாமைத்துவத்தினால் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதன்படி கிழக்கு மாகாணத்தை நோக்கி தாளமுக்கம் ஒன்று ஊடறுத்து செல்வதாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ச்சியாக மழை பெய்கின்ற சாத்தியக்கூறு
கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களிலே வெள்ள நீர் ஊருக்குள் உட்புகுந்து ஏற்பட்டிருக்கின்ற அபாயங்கள் தொடர்பாக நாங்கள் நேரலைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் காத்தான்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற காங்கினோடு என்கின்ற ஒரு பிரதேசத்தில் தான் இப்பொழுது இந்த ஒளிப்பதிவினை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பிரதேசத்தில் எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதே நேரம் என்ன எவ்வாறான ஒரு நிலவரம் இருக்கு என்பது தொடர்பாக இந்த பிரதேசத்தினுடைய முக்கியமான ஒரு முக்கியஸ்தரும் அதே போன்று சமூக ஆர்வலரும் பாடசாலை அதிபருமான எங்களுடைய மதிப்புக்குரிய ஷேக் அப்பாஸ் நலீம் அவர் காத்தான்குடி ஆற்றங்கரை பகுதியிலிருந்து நாங்கள் நேரலையாக இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக தொடர்ச்சியாக பெய்த மழை காரணமாக நீர்மட்டங்கள் அதிகரித்து குளத்தினுடைய வான்கதவு திறக்கப்பட்டிருப்பதனால் காத்தான்குடி ஆற்றங்கரையில் நீர் அதிகமாய் நீர்மட்டம் அதிகமாகி இப்பொழுது ஊருக்குள் நீர் புகுந்துள்ளது. இதனால் பல வீதிகள் பல வீடுகள் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. ஆற்றினுடைய நீர்மட்டம் அதிகரித்துக் கொண்டு இருப்பதனால் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தில்
கிழக்கு மாகாணம் நாடளாவிய ரீதியிலே பொதுவாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காலநிலை மாற்றத்தின் காரணமாக பல்வேறு பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகளவான பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது இந்த பாதிப்புகள் தொடர்பாகவும் மக்களுடைய நிலைமைகள் தொடர்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் மதிப்புக்குரிய எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களை நாங்கள் இப்பொழுது நேர்காணல் செய்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார். தற்போது நாங்கள் காத்தான்குடி அண்மித்திருக்கின்ற காங்கினுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற பத்ரு ஜும்மா பள்ளிவாசலில் இருந்து நாங்கள் இந்த நேரலையை ஏற்படுத்தியிருக்கின்றோம். குறிப்பாக கடந்த சில நாட்களில் நடைபெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் காத்தான்குடி மற்றும் காங்கினுடைய பிரதேசத்தில் உள்ள மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தற்பொழுது இயல்பு நிலைக்கு மெதுமெதுவாக மக்கள் மாறிக்கொண்டு இருந்தாலும் வைத்திய தேவைகள் அதிகரித்ததன் காரணமாக இன்றைய தினம் சமூக அமைப்புகளினால் காங்கினுடைய பத்ரு ஜும்மா பள்ளிவாசலிலே இலவச வைத்திய முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வைத்திய முகாமிலே அதிகளவான நோயாளர்கள் சிகிச்சை பெறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றிய விவரங்களோடு
கிடக்குது. தண்ணி இந்த விசுவாதியில் இந்த சகல வீடுகளுக்கும் தண்ணி புகுந்து இதான் படிப்படியாக தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிட்டு போகுது.
ம் ம்
மட்டும்படியாக சாப்பாட்டு நிலைமைகள் கஷ்டம்.
கஷ்டம்.
பள்ளிவாசலாலையும் தனவந்தர்களாலையும் சாப்பாடாக்கி கொடுக்குறாங்க.
ம் அது முறையாக கிடைக்குதா உங்களுக்கு எல்லாம்?
அது முறையான உள்ளவங்க செய்கிறாங்க, இல்லாதவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ம் ம்
அதனால் அரசாங்கமாவது நிவாரணத்தை தந்து சமைச்ச உணவாவது கொடுக்கறதையே ஏற்பாடு செய்யும்படி கேட்கிறோம்.
ம் தரணும். இப்போ இப்போ சாதாரணமாக இந்த தண்ணி இப்போ வத்தினாலும் இப்போ எவ்வளோ நாள் போகும் திருப்பி பழைய நிலைமைக்கு வாரது?
பழைய வீடெல்லாம் தண்ணி புகுந்துருக்கு.
ஓ
கழுவி கிளி குஷி நீர் தான் வேலை செய்யலாது.
ஓ தற்போது ஏற்பட்டிருக்கின்ற வெள்ளப்பெருக்கு இன்று ஓரளவு நீர் வடிந்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். மக்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது? முற்றுமுழுதாக மக்கள் இதிலிருந்து ரீகவர் ஆகுவதற்கு, மக்கள் திரும்பவும் அவருடைய பழைய நிலைமைக்கு போவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும், என்ன தேவைகள் இருக்கிறது, தற்போதைய நிலைமை எவ்வாறு இருக்கு என்பது தொடர்பாக பேசுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த காங்கேயனோடை கிராமம் கிட்டத்தட்ட ஆயிரம் குடும்பங்களை கொண்டிருக்கிறது. இந்த குடு இந்த முழுமையாக இந்த பூர்வ அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த வருடம் இந்த வெள்ளத்தினால் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வீடு.
அரசாங்கம் அரசாங்கம் உங்களுடைய கட்சி தான் ஆட்சி அமைத்திருக்கின்றது. பரவலாக இந்த இரண்டு மூன்று நாட்களாகியும் அரசாங்க சார்பிலான எந்த ஒரு நிவாரணமும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதற்கான என்ன ஏற்பாடுகள் தற்பொழுது அரச மட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
ஒரு அனர்த்த நிவாரண சூழலில், அனர்த்த முகாமைத்துவ சூழலில், அனர்த்த முகாமைத்துவ கட்டமை.
குறிப்பிடுங்கள், இந்த ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் எந்த அளவு இந்த பிரதேச மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதே போன்று தற்போது எந்த அளவுக்கு மக்கள் மீள அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நிவர்த்தி செய்வதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த நிலைமைகள் நீடிக்கும் என்பது தொடர்பாக முழுமையான தகவல்களை எங்களுடைய நேயர்களுக்காக வழங்குங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த சில மூன்று நாட்களாக எமது மாவட்டத்திலே பெய்திருக்கின்ற கனமழை காரணமாக காங்கேயனுடைய பிரதேசம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருந்தது. காங்கேயனுடைய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மண்முனை பற்று பிரதேச செயலத்திற்குட்பட்டு ஆயிரத்தி நூறு குடும்பங்கள் இந்த காங்கேயனுடைய பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காங்கேயனுடைய கிராமம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏற்பட்ட பெரும் வெள்ளத்துக்கு பிறகு இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதிலே சுமார் எண்பது சதவீதமான வீடுகள், காங்கேயனுடையில் இருக்கின்ற எண்பது சதவீதமான வீடுகள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ள நீர் உட்புகுந்திருந்தது.
இந்த அமைப்பில் வந்து இந்த கிளினிக் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
இது உண்மையிலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியினுடைய சமூக சேவை பிரிவு இந்த பணியை ஏற்பாடு செய்திருக்கின்றது. காத்தான்குடி பல பகுதிகளில் நாங்கள் நேற்று உணவு வழங்கியிருக்கின்றோம். அதன் ஒரு அம்சமாக குறிப்பாக காத்தான்குடி ஆத்தங்கரை ஊருக்குள் வந்த அந்த பகுதி இருக்கின்றார். அந்த பகுதிகளிலே இருக்கின்ற வீதிகள் ஒழுங்கைகளிலே ஆற்றுவாழைகள்.
மக்கள் அவர்களுடைய பிரதேசங்களை துப்புரவு செய்கின்ற பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதற்கு பொறுப்பு வாய்ந்த காத்தான்குடி நகர சபை அதுபோன்ற ஏனைய அமைப்புகளும் இந்த விடயத்திலே மக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்த பதிவினூடாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். காரணமாக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த தகவல்களை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். தற்போது அந்த வெள்ள நீர் மிகவும் குறைவடைந்த நிலையில் மக்களுடைய இருப்பிடங்கள், பொது இடங்கள் எல்லாம் மிகவும் அசுத்தமான நிலையிலே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. வெள்ளத்தினால் அடித்து வரப்பட்ட குப்பை கூலங்கள் நிறைந்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இவ்வாறான பணிகளை மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலே சிரமதானம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். காத்தான்குடியில் இயங்கி வருகின்ற ஒரு சமூக சேவை நிறுவனமான சமூக மேம்பாட்டுக்கான மக்கள் ஒன்றியம் ஒன்றியத்தினுடைய சமூக சேவை குழுவினர்கள் இந்த சிரமதானங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அது இந்த அனர்த்தத்துக்கு பின்னால் இதனை துப்புரவு செய்கின்ற பணியிலே தங்களுடைய தங்களுடைய சொந்த விஷயங்களை துச்சமாக நினைத்து இந்த சமூக பணியிலே அல்லாஹுக்காக இறைவனுக்காக வேண்டி சமூக பணியிலே ஏராளமான இளைஞர்கள் களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் நீர்நிலைகளில் இறங்கி நின்று துப்புரவு செய்து அவர்களுடைய சமூக பணிக்கு உண்மையிலே இறைவனிடத்தில் நாங்களும் பிரார்த்திக்கிறோம், நீங்களும் பிரார்த்திக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எந்த ஆபத்தும் இல்லாமல் நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எனவே தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு நல்ல காரியம், உங்களுடைய குப்பைகளை இந்த நீர்நிலைகளில் போட வேண்டாம். ஏனென்றால் சில நேரம் அவர்கள் இறங்கி வேலை செய்கின்ற போது அவர்களுக்கு அது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே பொதுமக்கள் இந்த விடயத்திலே மிகவும் விழிப்புணர்வாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய சமூக பணி உண்மையிலே அனைவராலும் போற்றத்தக்க ஒரு விஷயம். அல்லாஹுக்காக வேண்டி செய்கின்ற பணி சமூக பணி. இன்று நேற்றில் பல வருடங்களாக இந்த சமூக மேம்பாட்டுக்கான மக்கள் ஒன்றியம் களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா உங்களுக்கும் உங்களோடு இருக்கின்ற இந்த இளைஞர்களுக்கும் நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் சார். மீண்டும் மீண்டும் நாங்கள் வலியுறுத்துகின்ற ஒரு விடயம்தான், தயவு செய்து நீர்நிலைகளில் பொது இடங்களில் உங்களுடைய வீட்டு குப்பை அசுத்தங்களை எல்லாம் போடாதீர்கள். ஏனென்றால் இப்பொழுது அனர்த்தம் நடைபெற்றிருக்கிறது. இந்த அனர்த்தத்துக்கு பின்னால் இதனை துப்புரவு செய்கின்ற பணியிலே தங்களுடைய தங்களுடைய சொந்த விஷயங்களை துச்சமாக நினைத்து இந்த சமூக பணியிலே அல்லாஹுக்காக இறைவனுக்காக வேண்டி சமூக பணியிலே ஏராளமான இளைஞர்கள் களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். இவர்கள் நீர்நிலைகளில் இறங்கி நின்று துப்புரவு செய்து அவர்களுடைய சமூக பணிக்கு உண்மையிலே இறைவனிடத்தில் நாங்களும் பிரார்த்திக்கிறோம், நீங்களும் பிரார்த்திக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா எந்த ஆபத்தும் இல்லாமல் நீண்ட ஆயுளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எனவே தயவு செய்து பொதுமக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு நல்ல காரியம், உங்களுடைய குப்பைகளை இந்த நீர்நிலைகளில் போட வேண்டாம். ஏனென்றால் சில நேரம் அவர்கள் இறங்கி வேலை செய்கின்ற போது அவர்களுக்கு அது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே பொதுமக்கள் இந்த விடயத்திலே மிகவும் விழிப்புணர்வாகவும் அவதானமாகவும் இருக்க வேண்டும்.